அந்த அர்ஜுனனிடம் சொல் சொல்கிறார்கள், இந்த மலையை நீ சாயங்காலத்துக்கு முன்னால் எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும் அப்படி என்று. இந்த கதையை நான் சுருக்கமாக சொல்கிறேன், கதை பெரிய கதை. அப்போது அர்ஜுனன் சொன்ன, இவ்வளோதானே, இந்த மலையை வந்து நான் காலை காலையிலிருந்து சாயங்காலம் அந்தி பொழுவதற்கு முன்னால் இந்த மலையை நான் ஏழைகளுக்கு வழங்குகிறேன். ஆனால் கர்ண கண் கண்ணன் சொல்கிறான், இது தகுதியுடையவர்களுக்கு மட்டும்தான் கொடுக்க வேண்டும் என்று. அது ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் வந்து ஒரு போர்டை வைக்கிறான். தகுதியுடையவர்கள் வாருங்கள், இந்த தங்க மலையை உங்களுக்காக தானமாக தருகிறேன் என்று. அப்போ ஊரில் உள்ள பெரியோர்களும் அவர்களும் இவர்களும் எல்லாரும் வந்து நிற்கிறாங்க, இந்த தங்க மலை கிடைக்குது என்ன. அப்போது நமது அர்ஜுனன் என்ன செய்கிறார், இந்த தங்க மலையை வந்து சின்ன சின்ன பீஸ் பீஸாக ஆக்கி அப்போ எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு ஒவ்வொரு ஆளுகிட்ட கேட்குற, உனக்கு என்ன தகுதி, எனக்கு இந்த மாதிரி மூணு பிள்ளைகள் இருக்குது, அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். மற்றொரு ஒருவர் சொல்கிறார், எனக்கு வீட்டில் பிள்ளைகள் நோயாக இருக்கிறது, எனது கணவர் நோயாக இருக்கிறது, அவர்களுக்கு வழங்க வேண்டும் அப்படி என்று ஒவ்வொரு ஆளுகள் அவர்களது தேவையை சொல்வதை தவிர மற்ற அவர்களது மற்ற விஷயங்களை சொல்வதில்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையை சொல்கிறது. அவர்களுக்கு மூன்று பிள்ளை தானே, எனக்கு ஐந்து பிள்ளைகள் இருக்கிறது, எனக்கு கொஞ்சம் கூட கொடு என்று கேட்டு தேவைகளை மட்டும் சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி அந்த மலையை சாயங்காலத்துக்கு முன்னாடி அந்த மலையை தானமாக கொடுத்து முடிய வேண்டும். முடிந்தால் அங்கு கடவுளுடைய ஆசி அந்த அர்ஜுனனுக்கு கிடைக்கும். ஆனால் கர்ண நமது அர்ஜுனன் அந்த மலையை கொடுத்து கொடுத்து பார்க்கிறார். சாயங்காலத்துக்குள்ள அந்த மலையை முடிவதில்லை. ஒரு பகுதி தான் முடிந்தது, மீதி முடியவில்லை. அப்போது க அர்ஜுனன் கண்ணனிடம் கேட்கிறான், கண்ணா, நான் இந்த பாரு இவ்வளோ கொடுத்தேன், யாரும் மகிழ்ச்சியுடன் வாங்கி செல்லவில்லை, எனக்கு குறையாக இருக்கிறது, எனக்கு குறையாக இருக்கிறது என்று சொல்வதில்லாமல் ஒரு மனிதனும் மகிழ்ச்சியுடன் அது நிறைவுடன் செல்லவில்லையே, ஏன் இது? அதுதான் மக்களினுடைய ஒரு மனநிலை. நாம் கடவுள கடவுளிடம் செய் மண் சென்று பல விஷயங்களை கேட்கிறோம், எனக்கு அதை கொடு இதை கொடு அப்படி என்று கேட்பது இல்லாத, கடவுள் நல்லாக இருக்கட்டும், அதை மற்றவர்கள் நல்லாக இருக்கட்டும் என்று கேட்பதில்லை. தமக்குள்ள தேவைகளை மட்டும்தான் நாம் தேர்ந்தெடுப்போமே, நாம் கேட்போமே தவிர மற்றவர்களை விஷயங்களை பற்றி நாம் யாரும் சிந்திப்பதில்லை. அப்போ கண்ணன் சொல்கிறார், இதே மலையை நமது கர்ண நமது கர்ணனிட கர்ணன் கர்ணனிடம் கொடுத்தால் அவர் எப்படி இந்த மலையை பங்கு மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்பார்கள் என்று எனக்கு பார்ப்பதற்கு ஆசையாக இருக்கு, நீ அதற்கு ஒரு வழிகாட்டுவாயா என்று. அந்த நேரத்தில் கர்ணன் நமது ஸ்ரீகிருஷ்ண பகவானாச்சே, அந்த கர்ணன் அந்த வழியில் வந்து கொண்டிருக்கிறார். கர்ணனிடம் சொல்கிறார் ஸ்ரீகிருஷ்ண பகவான், கண்ணன் அவர்கள், இந்த மலையை நீங்கள் காலையிலிருந்து சாயங்காலத்துக்குள்ளே இது தானமாக யாருக்காக வழங்க வழங்க வேண்டும் என்று.
காலையிலிருந்து சாயங்காலத்துக்குள்ளே நீங்கள் யாருக்காவது வழங்க வேண்டும். அப்போ கர்ணன் சொல்கிறான், காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் எதுக்கு காத்திருக்க வேண்டும், இப்போ உடனே தான் கொடுத்துருவோமே. ஒரு வழங்க வேண்டும் என்று நினைச்சால், தானமாக வழங்க வேண்டும் என்றால் உடனே கொடுத்து முடித்திருக்க வேண்டும், அதை தள்ளி வைக்கக்கூடாது. ஒரு கணம் வெயிட் பண்ணுங்க, நான் என்ன வர்றேன்னு ஒரு ஊருக்கு போகிறான். அங்கிருந்து ஒரு வயதான ஆளையும் நமது குதிரையில் ஏற்றி கொண்டு அந்த பகுதியில் வருகிறார். அவர் பின்னாடி அந்த குதிரையில் கொண்டு வருகின்ற அந்த ஆளுடைய ஒரு ஐந்து பேர்களை கூட கூட்டிக் கொண்டு வருகிறார். கர்ணன் சொல்கிறார் அந்த ஆளை பார்த்து, இந்த இருக்கிற இந்த மலை, அந்த ஆளை கூட்டிட்டு வந்தது. ஒரு நாள் கர்ணன் வருகின்ற போது ஒரு அன்னதான கூடம் நடத்தி கொண்டிருக்கிறது அந்த நபர். அன்னதானத்தில் கூடத்தில் வருகின்ற நபர்களுக்கு அத்தனை பேருக்கும் உணவு வழங்கி கொண்டிருக்கிறார். பலருக்கும் உணவு வழங்க முடியாமல் அவர் தவித்துக் கொண்டிருக்கிறதை பார்க்கின்ற கண்ணன் சொல்கின்றார், இந்த மலையை நீ எடுத்துக்கோ, எடுத்து உன் உணவகத்தில் வருகின்ற அத்தனை பேருக்கும் ஒரு உணவும் குறைவில்லாமல் அவர்களுக்கு அத்தனை உறவு உணவு வழங்கிக்கோ. நீ இந்த மலையை கொண்டு செல்வது வரைக்கும் நான் இங்கு பாதுகாப்புக்காக ஆளை நிறுத்துகிறேன் என்று சொல்கிறார். அந்த மனித அந்த உணவகம் நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த தானமாக உணவகம் நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த ஆள் சொல்கிறார், இது வந்து தங்க மலை இல்லை, இது இது வந்து உணவு மலை, இது வந்து பசிக்கு உணவு தேடி வருகின்ற எனது உணவகத்தில் நான் தானமாக உணவு வழங்கி வழங்குவதற்கு இது உணவு மலையாகத்தான் நான் கருதுகிறேன். கண்ணா, நீ இதுபோல் ஒரு நல்ல செயலை செய்கிறாயே, நீ நன்றாக இருக்க வேண்டும், வாழோடி வாழ என்று ஆசீர்வதிக்கிறார்கள். அப்போது ஸ்ரீகிருஷ்ண பகவான் கண்ணன் சொல்கிறான் அர்ஜுனனை பார்த்து, அர்ஜுனா, நீ பார்த்தியா, காலையிலிருந்து நீ வந்து இத்தனை பேருக்கு தானமாக வழங்கினார், ஒருவர் கூட உன்னை வாழ்த்தி செல்லவில்லை, உன்னை பொறாமையுடன் உன்னை திட்டி செல்வ சென்றதில்லாமல் ஒருவர் கூட வாழ்த்தி சொல்லவில்லை. கர்ணனை கண்ணனை கர்ணனை பாரு வந்தார், அவர்கள் எவருக்கு தேவையோ அவர்களுக்கு கொடுத்தார், அவர் வாழையடி வாழ என்று சொல்லி செல்கு சென்று சொல்லி செல்கிறார்கள். அதே போலத்தான் என்னை பொறுத்தவரை கடந்த மூன்று நான்கு ஆண்கள் ஆண்டுகளாக சாதாரண ஒரு சுரேஷ் G V S என்கிற ஒரு வா மனிதனாக வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் இவ்வளவு நெருக்கடிகள் வந்ததில்லை. ஆனால் கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக என்ன சொல்வது, நமது மற்ற நாம் தேர்ந்தெடுக்கின்ற மக்களை பார்க்கின்ற போது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. சில நேரங்களில் சில தவறுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ம இந்த ஆட்களுக்கு அது தகுதியுடையவர்களா இல்லை என்று நான் இந்த கதையில் சொன்னது போல என்னால் எல்லாரையும் மகிழ்விக்க முடியவில்லை. வருகின்ற மக்கள், என்னை தா நாடி வருகின்ற மக்கள்கள் அவர்களுக்கு தேவை என்று கேட்டு வருவதை தவிர அவர்கள் யார் யார் தேவைக்கு தகுந்தபடி கேட்டு வாங்குகிறார்கள் என்று தெரியவில்லை. எனது வீட்டில் சொல்லுவாங்க, என் அம்மாட்ட சொ அம்மா இடைக்கடை சொல்லுவாங்க, காலையில் ஆறு மணிக்கு எழும்பி திரும்பியாச்சுன்னா ராத்திரி ஒம்பது ஒம்பதரை மணி ஆகும் வீடு போய் சேர்றதுக்கு. என் அம்மா சொல்லுவாங்க, ஏன்டா ரெண்டு ப ஆம்பளைகள் தானடா இவ்வளோ சம்பாதிச்சாச்சு இல்லை, ஏன் இந்த மாதிரி நாய் மாதிரி கிடந்து ஓடிட்டு கிடக்குறேன்னு என் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. அப்போ நான் அம்மாட்ட சொல்லுவேன், எனக்கு ரெண்டு பிள்ளை தான், நான் எனக்கு ரெண்டு பிள்ளைகளுக்கு கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு வச்சிருக்கிறேன். ஆனால் எனக்கா என்ன தே என்ன எதிர்பார்த்துட்டு இருக்கின்ற பல பிள்ளைகள் இருக்கிறார்களே, அவளுக்காக அவர்களுக்காக நான் ஓடித்தானே ஆக வேண்டும். ஆ ஏனென்றால் நாம் வந்து என்னை நாடி G V S நாடி வருகின்ற பிள்ளைகளை நான் என்ன செல்வது, என் பிள்ளைகளை தானே நான் பார்க்க வேண்டும். ஆனால் எல்லோரும் நமது பிள்ளைகள் நமக்கு என்று சம்பாத்தியத்தை விட மற்ற பிள்ளைகளுக்காக அரவணைக்க வேண்டும், அவர்களை படிக்க வைக்க வேண்டும், அவர்களுக்கு ஏதாவது தானமாக வழங்க வேண்டும் என்ற அந்த மனசிந்தனைகள் எல்லோருக்கும் வருவதில்லை. சில நம் நல்ல நல்ல மனம் கொண்டவர்களுக்கு வருவதுண்டு. ஆனால் எல்லோருக்கும் இந்த பண ஆசை என்பது ஒரு காலமும் முடியாத ஒரு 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 விஷயமாக இருக்கிறது. எல்லோருக்கும் தெரிந்த விஷயம், நடந்த விஷயம். கடந்த பத்து பதினைந்து நாளுக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் நமது கேரளாவில் பெரிய ஒரு ஒரு ம வெள்ளப்பெருக்கு வந்தது. கோடிக்கணக்கில் சம்பாதித்து வைத்து பிள்ளைகளை நல்லா படிக்க வைத்து அவர்கள் அப்படி இப்படியெல்லாம் கனவு கண்ட அந்த தாயும் இல்லை, தந்தையும் இல்லை, இரண்டு பிள்ளைகளும் இல்லை. அந்த நாம் கெட்டி படுக்க வைத்திருந்த அந்த வீடும் இல்லை. அந்த இடம் மண்ணோடு மண்ணாக வெறும் காலியாக கிடக்கிறது. அந்த வெள்ளம் அடித்து சென்றுகிறது. ஆனால் அந்த தாயும் தந்தையும் அந்த பிள்ளைகளை எப்படி வளர்த்த வேண்டும், எப்படியெல்லாம் ஆளாக்க வேண்டும் என்று எந்தெந்த கற்பனையுடன் வளர்ந்து கொண்டார்கள். ஆனால் என்ன நடந்தது? எதுவுமே இல்லை. சில பெற்றோர்கள் இரண்டு பேரும் இறந்து விட்டார்கள், இரண்டு பிள்ளைகள் மட்டும் பாக்கி இருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளை இன்னொரு தாய் பாலூட்டி வளர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள், நாம் நினைப்பது போல் இந்த இயற்கை நடத்துவதில்லை. இயற்கை என்பது நாம் நினைப்பதை விட சில நேரங்களில் மாறாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை நாம் மனிதர்கள் நாம் உணர்வதில்லை. நாம் இயற்கையை அழிக்கிறோம். நாம் சுயநலத்துக்காக பல விஷயங்களை, கெட்ட விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறோம். நான் நினை நாம் நினைப்பது ஒன்று, என்னமோ நாம் செய்வதை என்றும் யாரும் கவனிக்கவில்லை என்று. நாம் செய்கின்ற நல்ல விஷயங்களும் நல்ல விஷயங்களும் இயற்கை கவனிக்கின்றது, கெட்ட விஷயங்களையும் இயற்கை கவனி கவனிக்கின்றது. ஒரு காலம் வருகின்ற போது நாம் செய்கின்ற கெட்ட விஷயத்துக்கு நாம் தீமைகள் அனுபவித்தே தீர வேண்டும் இந்த பூமியில். நாம் செய்கின்ற நல்ல விஷயத்துக்கு இந்த பூமியில் நாம் இல்லை என்றால் நமது சந்ததிகளாக நல்ல விஷயம் நல்லதை நல்லதை நடந்து நடக்கும் என்பதை அனைத்து வேதங்களிலும் சொல்கின்ற விஷயங்கள் தான். நீ செய்கின்ற தானம் தர்மம் ஒருவேளை இன்று இல்லை என்றால் வருங்காலத்தில் அது நம்மை நம் சந்ததிகளை நல்ல ஒரு நிலைக்கு ஆளாக்கிவிடும். அவர்களுக்கு என்றும் ஒரு ஆசீர்வாதம் இருக்கும் என்று நாம் எல்லா மனிதர்களும் உணர வேண்டும். ஏனென்றால் நாம் கடந்த கால கடந்த நமது அப்பா தாத்தா தாத்தா காலங்களில் பார்க்கின்ற போது ஒரு குடும்பம் என்றால் அங்கு பத்து பேர் பதினைந்து பேர் அவ்வளோ சந்தோஷமாக நாம் வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டம். இன்று இரண்டு பிள்ளைகள் என்றால் அவர்களுக்கு தனித்தனி வீடு. அந்த அப்பாவையும் அம்மாவையும் பார்க்கறதுக்கு நேரமில்லை, அவர்களை கவனிப்பதற்கு நேரமில்லை. அந்த பாசம் என்பது பணத்தின் அந்த ஒரே ஒரு பிடியில் சென்று விட்டது. பாசம் என்கிற அந்த ஒரு ஒரு விஷயமே இப்போ நாம் மக்களின் மனதில் குறைந்து விட்டதோ என்று ஒரு அச்சமாக இருக்கிறது. ஆகையால் நாம் ஒரு கணம் மட்டும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை நமக்கு மட்டுமல்லாமல் பிறருக்காகவும் சிலதை பகிர்ந்து கொடுத்து நாம் வாழ வேண்டும். நாம் கடைசியாக எல்லா இடத்திலும் செல்கின்ற ஒரே ஒரு விஷயம்தான், போன ஜென்மம் என்று ஒன்று இருந்ததோ இல்லையோ, அடுத்த ஜென்மம் என்று ஒன்று இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் நமக்கு தெரிந்து நமக்கு கிடைத்த இந்த நல்ல மனித ஜென்ம பாக்கியத்தை நமக்கு மட்டுமல்லாமல் ஏண்டா மனித ஜென்மமாக இந்த மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என்னை கருணை கொலை செய்து விடுங்கள் என்று நீதிமன்றங்களை நாடியும் கூட கருணை கொலை செய்ய முடியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த மனிதர்கள் மத்தியில் நமக்கு கிடைத்த இந்த நல்ல மனித ஜென்ம பாக்கியத்தை அதுபோலுள்ள மனி மனிதர்களுக்கும் பகிர்ந்து கொடுத்து வாழுவோம். நாம் எண்ணற்ற மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து மகிழ்வோம். இந்த தருணத்தில் கூறி கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக உங்கள் மத்தியில் உரையாற்றி கொண்டிருக்கிறேன், உங்களை பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் ஒரு மனிதனாக பிறந்ததுக்கு இந்த பூமியில் ஏதேனும் கடமைகளை செய்து கொண்டு வாழ வேண்டும் என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால், ஏன் இதை சொல்கிறேன் என்றால், நமக்கு முன்னால் பல நபர்களும் இன்று நம்முடன் இல்லை. எல்லோருக்கும் தெரிந்த விஷயங்கள் தான். பல நபரும் நம்மளுடன் இல்லை. கடந்த திருவிழாவுக்கு இருந்த பல நபரும் இல்லை. இரண்டு திரு திருவிழாவுக்கு முன்னாடி இருந்த பல நபரும் இல்லை. ஆனால் G vs மீண்டும் ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளாக உங்களை கண் சந்தித்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள் கடவுள் ஆசிரியரும் உங்கள் ஆசீர்வாதம் இருக்கும் என்றால் அடுத்த ஆண்டும் உங்களை சந்திப்பு உங்களில் உங்களில் ஒருவனாக வருவேன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஸ்ரீகிருஷ்ணா ஸ்ரீகிருஷ்ணருக்கும் உங்களுக்கும் எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர் பேசிய கேட்டதுக்கு பிறகு இங்கே.